நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. தேவன் நமக்கு என்னென்ன சொல்லியிருக்கிறார்? வேதம் முழுவதும் நமக்கு இருக்கிறது. அதில் குறிப்பாக ஒரு 12 வாக்குத்தத்தங்களை வைத்திருக்கிறேன். நீங்கள் அதை வைத்து இந்த வாரம் முழுவதும் நீங்கள் ஜெபியுங்கள். கேர்சல்ஸில் அதை வைத்து ஜெபியுங்கள். தினந்தோறும் ஜெபிக்கிற கான்ஃபரன்ஸ் ப்ரேயரில் அதை வைத்து ஜெபியுங்கள். ஃபாஸ்டிங் ப்ரேயரில் அதை வைத்து ஜெபியுங்கள். கூடுகிற இடத்திலெல்லாம் தேவனுடைய வார்த்தையை வைத்து ஜெபிக்க தேவன் நமக்கு கிருபை தருவாராக. வேகமாக இருக்கிற நேரத்தில் இந்த கடைசி பகுதியை, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. யாக்கோபு எந்த சூழ்நிலையில் இருக்கிறார் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். தேவன் யாக்கோபோடு பேசும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை அது. எப்பொழுது யாக்கோபு செல்லுகிறார்? தன் அண்ணனை ஏமாற்றிவிட்டு, தகப்பனை ஏமாற்றிவிட்டு, உயிருக்கு பயந்து தன் மாமனாகிய லாபான் இடத்திற்கு ஓடி செல்லுகிறார். அந்த வழியில் பெத்தேலிலே அவர் இரவில் படுத்து தூங்கும் பொழுது தேவன் அவரோடு இடைப்பட்ட வார்த்தை தான், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. ஒவ்வொரு வார்த்தையாக நாம் சற்று பிரித்து தியானிக்க தேவன் கிருபை தருவாராக. முதலாவது வார்த்தை நான் சொல்லுகிறேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் கைவிடுவதில்லை. 5 வார்த்தைகள் இருக்கிறது. முதல் வார்த்தை நான். யார் இந்த வார்த்தையை சொல்லுகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நபரினுடைய வார்த்தை எப்பொழுது மதிப்புள்ளதாகிறது என்றால், ஒரே வார்த்தை தான், ஆனால் சொல்லுகிற நபரை பொறுத்து அந்த வார்த்தைக்கான மதிப்பு மாறுகிறது இல்லையா? எத்தனை பேர் ஒத்துக்கொள்ளுகிறீர்கள்? ஒரே வார்த்தை தான், ஆனால் யார் சொல்லுகிறார் என்பதை பொறுத்து அதனுடைய மதிப்பு மாறும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் கண்டிப்பாக தரப்படும் என்று உங்க பக்கத்து வீட்டுக்காரர் சொல்றார். பாஸ்டர், அவர் சும்மா இருந்தாலே போதுங்கிறீங்களா? அதே வார்த்தையை நம்ம ஏரியாவில் எம்எல்ஏ சொல்லுகிறார், அல்லது நம்முடைய முதலமைச்சர் சொல்லுகிறார். 2 வார்த்தையில் எதற்கு மதிப்பு உண்டு? நம்ம சிஎம் சொல்றதுக்கு தான் மதிப்பு உண்டு. ஏனென்றால் அவர் இருக்கக்கூடிய பொசிஷன், அவர் யார் என்பதற்கான அவர் யார் என்பதற்கான மதிப்பு தான் அந்த வார்த்தைக்கான மதிப்பு. அப்போ சாதாரணமாக ஒருவர் சொல்லுகிற வார்த்தைக்கு மதிப்பு கிடையாது. அதை அவ்வளவு முக்கியமாக நாம் எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் முக்கியமான ஒரு நபர் சொல்லும் பொழுது அந்த வார்த்தைக்கான மதிப்பு அதிகமாக இருக்கிறது. அப்போ ஒரு வார்த்தையின் மதிப்பு எதில் இருக்கிறது என்றால் அதை சொல்லுகிற நபரிடத்தில் தான் அந்த வார்த்தையின் மதிப்பு இருக்கிறது. பல நேரங்களில் நாம் யார் சொல்வதை கேட்போம்னா, யார் நல்லவர்களோ, யார் நமக்கு நல்லது நினைப்பார்களோ அவர்களுடைய வார்த்தை தான் கேட்போம். ஏன்னா அந்த நபருக்கு உண்டான மதிப்பு. ஏதோ ஒரு பிரச்சனை, யாரை கூப்பிடுறோம்? சரி, இவங்க எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, சரியாக காரியங்களை சொல்லுவார்கள், இவங்க நல்லா இருப்பாங்க, நல்லா ஜெபிக்கிற நபர் என்று சொல்லி யார் ஒருவர் சமுதாயத்தில் நல்லவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும் என்று சொல்லி அவர்களை அழைக்கிறோம். அதே போல நம்முடைய வாழ்க்கையில் வாக்குத்தத்தங்களை தேவன் தருகிறார். அதில் முதல் வார்த்தை இங்கே நாம் பார்க்கிறோம், நான். நான் அந்த நான் யார் என்பதைத்தான் முதலாவது தியானிக்க போகிறோம். இந்த வாக்குத்தத்தங்களை நமக்கு தருகிறவர் யார் என்பதை புரிந்து கொள்ளாமல் இந்த வாக்குத்தத்தங்களை நம்மால் சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. வேகமாக சொல்லுகிறேன், நம்முடைய தேவனுக்கு பல பல நேச்சர்ஸ் இருக்குது, பல கேரக்டர்ஸ் இருக்குது, பல குணாதிசயங்கள் அவருக்கு இருக்கிறது. ஆனால் இந்த வாக்குத்தத்தம் என்று வரும்பொழுது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு சில குணாதிசயங்களை வேகமாக சொல்லுகிறேன், நீங்கள் குறித்து கொள்ளுங்கள். தயவு செய்து இந்த வாரத்தில் அந்த ஒவ்வொரு குணாதிசயங்களை தியானியுங்கள். அவரை குறித்து அவர் எப்படிப்பட்டவர் என்பதை குறித்து தியானியுங்கள். அவ்வளவு அதிசயமாக இருக்கும், அவ்வளவு ஆச்சரியமாக இருக்கும். நம்முடைய நேரத்தையும் பொழுதையும் தேவையில்லாத காரியங்களில் செலவழிப்பதை விட தேவனுடைய வார்த்தையை தியானிப்பதில் செலவழியுங்கள். அந்த நான் நம்முடைய வாக்குத்தத்தங்களை நமக்கு தருகிற அந்த நான் யார் என்றால் அவர் நம்முடைய யெகோவா தேவன். அவர் உண்மையுள்ள தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் உண்மையுள்ள தேவன். நமக்கு வாக்குத்தத்தங்களை தருகிறவர் மனிதர்களைப் போல பொய் சொல்லுகிறவர் அல்ல. மனிதர்கள் என்றாலே நம்முடைய வாயிலிருந்து வருகிறதுல பாதி எதுவாக தான் இருக்கும்? பொய்யாகத்தான் இருக்கும். ஏனென்றால் மனிதர்களாகிய நாம் உண்மை உள்ளவர்கள் அல்ல. அதைத்தான் வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், பொய் சொல்வதற்கு அவர் யார் கிடையாது, மனுபுத்திரன் அல்ல. மனம் மாறுவதற்கு அவர் மனுபுத்திரனும் அல்ல. என்ன 23ஆம் அதிகாரத்தில் சொல்லுகிறார். வாசிக்க வேண்டாம், நமக்கு தெரிந்த வசனம் தான். அவர் உண்மை உள்ள தேவன். அவர் என்ன சொல்லுகிறாரோ அவர் சொல்லுகிற வார்த்தையில் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். He is faithful God. அதனால் நீங்க வாக்குத்தத்தங்களை தியானிப்பதற்கு முன்பதாக எனக்கு வாக்குத்தத்தத்தை தருகிற தேவன் பொய் சொல்லுகிறவர் அல்ல, பொய் சொல்லுகிறவர் அல்ல, அவர் உண்மை உள்ள தேவன் என்பதை நாம் உறுதியாக புரிந்து கொள்ள வேண்டும்.